இதுதான் காட்டுக்கருகை. தேக்கு மரம். ஆ வரேன். நொச்சி மரம்.
இந்த இருக்கு பாரு. இது வந்து பழம்பாசு. இது வந்து அது அரைச்சி தேய்ச்சி முழுகலாம், குளிர்ச்சிக்கு உள்ளது தான்.
ம் ஆ குளிர்ச்சிக்கு உள்ளது தான் இது.
ம் பழம்பாசு.
அரம் பாசம் உங்களுக்கு பழம்பாசு. இதுவும் ஒரு மூலிகை தான்.
ஆ
இது இது என்ன செடி சொன்ன?
இது யானை நெருஞ்சி.
யானை நெறிஞ்சி. இது
ம் இதான் எடுத்தோமே.
இது யானை நெறிஞ்சி.
ஆ கழுவிக்க கழுவிக்க.
இது கல்லூரிக்கு, கல்லூரிக்கு தானே?
ம்
இது கல்லூரிக்கு செடி. அது ஞான நெறிஞ்சி. இது கல்லூரிக்கு.
ம் கழுவே.
அது நொணா செடி. அது நொச்சி செடி. பாருங்க, ஆறு பாரு, தண்ணி எவ்வளோ அழகாக கச்ச கச்சன்னு போகுது. பட்டி தோரம் வச்சுருக்குறாங்க, நல்லாயிருக்கு. ஆடு மேயுது, மயில் கத்துது. பார்த்தீங்களா? இது நெத்த சொட்டி இலை. நெத்த சொட்டி இலை வந்து சாப்பிட்றது தான் உங்களுக்கு உடம்பு வலிக்கு. இதெல்லாம் நொச்சி இலைங்க தான்.
இந்த இலை இதை வச்சோம்னாக்கா அப்படியே அந்த செல்லு பூரா இதில் ஒட்டிக்கும்.
ஏன்னா இது ஒரு மூலிகை. பண்ணுறாங்களோ
இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு இது இருக்கு.
சுத்தி பூச்செடி. வாழைத்தோப்பு பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக வேப்ப மரம் பாருங்கள், எவ்வளோ பெருசில் இருக்குண்டு. முருங்கை மரம்,
எடுத்துக்கிட்டு வராங்க. இனிமே வீட்டுல போய் தான் போடுவாங்க.
பண்ணை மரம் பார்த்தீங்களா? ரெட்டை பண்ணை மரம் ஒன்றா நிற்கிது அழகா. கே
அந்த பூ தான் கரிசலாங்கண்ணி
ஏன்னா இதுவும் ஒரு மூலிகை செடி தான். என்னமோ ஆலங்கீரையா இது. இதுவும் சாப்பிட்றது தான். பருப்பு போட்டு சமைச்சி நிறைய இருக்குது. பல வகையான கீரைகள் இருக்குது இங்கே.
மஞ்சள் கரிசலாங்கண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. வயலோரத்தில் எவ்வளோ கிடக்குது பாருங்கள் மஞ்சள் கரிசலாங்கண்ணி.